அன்புடன் Aachi.com உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து ரொம்ப வித்தியாசமான ரொம்ப டேஸ்ட்டான ஒரு கேக் தான் வந்து பண்ண போகிறேன். இந்த கேக் வந்து மரவள்ளிக்கிழங்குல தான் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கேக் மாதிரி தான் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். மரவள்ளிக்கிழங்கு கேக் செய்கிறதுக்கு நான் வந்து 1 கிலோ அளவுக்கு வந்து மரவள்ளிக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து மரவள்ளிக்கிழங்கோட நம்ம வந்து தோலை வந்து நம்ம வந்து நீக்கிக்கலாம். கத்தியை வச்சு இதுமாரி ஒரு கோடு போட்டிங்கன்னா தோலை வந்து ஈஸியாக உரிக்க வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தோலை வந்து உரித்து எடுத்துக்கலாம். தோலை வந்து நல்லா உரிச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா கிழங்க வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தோலெலாம் உரிச்சிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நல்லா துருவிக்கலாம். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நைஸாக துருவ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து துருவிக்கலாம். இது வந்து நல்லா நைஸாக துருவோம். நான் வந்து இதில் தான் துருவ போகிறேன். அப்படி நைஸாக துருவுறது இல்லை, இதுமாதிரி கேரட் துருவுறது தான் இருக்குன்னா இதில் கூட துருவிக்கலாம். இதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நான் வந்து இப்போ துருவிக்கிறேன். இதேமாரி நல்லா துருவிக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்தளவுக்கு நல்லா பூ போல் இருக்குது பாருங்கள். இது வந்து அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது, அதுமாதிரி துருவி தான் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து முழு கிழங்கையும் துருவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃபுல்லாக துருவிட்டேன். இந்த கிழங்குக்குள்ளே வந்து நார் மாதிரி இருக்கும், அதை வந்து யூஸ் பண்ணாதீங்க, அதை வந்து எடுத்துருங்க. இப்போ வந்து கேக் செய்ய தேவையான பொருட்கள்லாம் வந்து பார்த்துக்கலாம். கிழங்கு வந்து துருவுனது, ஜீனி வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். 50 கிராம் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் வந்து எடுத்துருக்கேன். நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, முட்டை வந்து ஒரு 3. இது வந்து கரெக்டாக இருக்கும். 1 கிலோ கிழங்குக்கு வந்து இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இதேமாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு முதல்ல வந்து முட்டையை வந்து உடச்சி கொடுத்துக்கலாம். முட்டையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப பீட் பண்ணலாம் அவசியம்லாம் இல்லை, நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூட இந்த ஜீனியும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ரீஃபைண்ட் ஆயிலையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்ச மரவள்ளிக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மரவள்ளிக்கிழங்கு மாவோட அந்த முட்டை வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கேக் செய்ய ஆரம்பிக்கலாம். கேக் வந்து இந்த பாத்திரத்தெலாம் வந்து நான் ஊற்ற போகிறேன். இது ஒட்டாமல் வர்றதுக்காக நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து இந்த கேக் பாத்திரத்தில் வந்து நல்லா தடவிக்கிறேன். இப்போ கலந்து வச்ச கலவையை வந்து இந்த பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஈவன் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ வந்து ஒரே அளவாக வேகும். அதனால் நல்லா ஈவனாக இருக்கிற மாதிரி ஒரு கரண்டி வச்சு இது பண்ணி விட்ருங்க. நான் வந்து அடுப்பில் தான் வந்து கேக் வந்து வேக வைக்க போகிறேன். இட்லி சட்டியில் வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா பரத்தி விட்டுக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு வளையத்தை போட்டிருக்கேன். அதுக்கு மேலே நம்ம அந்த கலந்து வச்ச கேக்கை வந்து இதில் வச்சுக்கலாம். உப்பு வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா தான் வந்து நம்ம அந்த கலந்து வச்ச இந்த கேக் பேட்டர் வந்து இதில் வைக்கணும். வச்சு இட்லி சட்டி வந்து ஒரு மூடி போட்டு அடுப்பை வந்து சிம்முக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சு நம்ம வந்து 1 மணி நேரம் அளவுக்கு வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த கேக் வந்து வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் தான் ஆகும். நார்மல் கேக் வந்து ஒரு 40 நிமிஷத்தில் வந்துடும். இது வந்து 1 மணிலேருந்து ஒரு 1.25 மணி நேரம் வரைக்கும் ஆகும். நீங்கள் 1 மணி நேரம் கழித்து திறந்து பாருங்கள். வேகலைன்னா இன்னொரு 10-15 நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ வந்து 1 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு கத்தியை வந்து உள்ளே விட்டு பார்ப்போம். வந்து ஒட்டாமல் வரணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இறக்கிடலாம். வந்து கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒரு கத்தியை வச்சு ஓரெல்லாம் வந்து நல்லா இதுமாரி கட் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா வந்து ஒட்டாமல் வரும். இதுமாரி ஒரு பிளேட்டில் வந்து நம்ம போட்டு இப்போ தட்டலாம். மேலெல்லாம் தட்டிட்டு எடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒட்டி தான் வந்திருக்கு. நீங்கள் வந்து கீழே வந்து ஒரு பட்டர் பேப்பர் போட்டிங்கன்னா இவ்வளோ வந்து ஒட்டாது. நான் வந்து பட்டர் பேப்பர் இல்லை போடல, அதனால் அது வந்து கொஞ்சம் ஒட்டியிருக்கு. இப்படி கேக்கெலாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அடியில் மட்டும் கொஞ்சோண்டு ஒட்டிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு பட்டர் பேப்பர் போட்டு கேக் பேட்டர் வந்து ஊற்றுனீங்கன்னா இதுமாதிரி ஒட்டாது. இப்போ வந்து சூப்பரான மரவள்ளி கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து அப்படியே சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா Aachi.com மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான மரவள்ளி கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த கேக் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.